கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களோடு பேசுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களோடு பேசுவது சகோதரி கிறிஸ்டினா கபிலன். இன்று வேதத்திலிருந்து இரண்டு சகோதரர்கள் குறித்து பார்ப்போம். முதலாவது சகோதரன் யோசேப்பு. இவரை குறித்து நம்ம ஆதியாகம புஸ்தகத்துல வாசிக்கிறோம். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களால ஒரு குழியில தள்ளப்படுறாரு. குழியில தள்ளப்பட்டவர் மீட்கப்படுறாரு. மீட்கப்பட்டு எகிப்து தேசத்துல இருக்கிற போத்திபார் என்பவரிடத்துல விற்கப்படுறாரு. ஒரு நாள் அவங்க வீட்டில் யாருமே இல்லாத ஒரு சமயத்துல இந்த போத்திபாரின் மனைவி அவரோட தப்பான ரிலேஷன்ஷிப்பை இருக்கும்படி அவரை என்ன பண்றாங்கன்னா பலவந்தப்படுத்துறாங்க. அவரை பலவந்தப்படுத்தும் போது இந்த யோசேப்பு என்ன பண்றாரு, என் தேவனுக்கு முன்பாக நான் எப்படி இந்த பாவத்தை செய்வதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய வஸ்திரத்தை உதறிவிட்டு ஓடி போனான் என்று வாசிக்கிறோம். இந்த அவருடைய வாலிப பருவத்துல அவர் நினைச்சிருந்தா அந்த தவறை அவர் செஞ்சிருக்கலாம். ஏன்னா வீட்டுல யாருமே இல்லை. ஆனா ஆண்டவர் என்னை பார்க்கிறாருன்னு சொல்லி ஆண்டவருக்கு பயந்து தன்னுடைய வஸ்திரத்தை உதறிவிட்டு ஓடி போனான் என்று வாசிக்கிறோம். ஆனா அந்த போத்திபாரின் மனைவி என்ன பண்றாங்கன்னா, இவர் தான் இந்த எபிரேய ம மனுஷன் தான் வந்து தப்பு செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு அவர் மேல அந்த தப்பு தூக்கி போட்டு அவர் என்ன பண்றாங்கன்னா சிறையில வச்சிடுறாங்க. சிறையில வச்சு ரொம்ப கொடுமையான வாழ்க்கையை தான் அவர் அனுபவிக்கிறாரு. நம்ம இன்னொரு சகோதரர் குறித்து, இன்னொரு வாலிப சகோதரர் குறித்து பார்ப்போம். சிம்சோன். நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல இவரு குறித்து வாசிப்போம். சிம்சோன் என்பவர் வந்து மனோவாவுக்கும் எலிசபெத்துக்கும் மகனாக பிறந்தவர். இவர் கருவில் இருக்கும்போதே ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு வந்தவர். இவர் வாலிப ஒரு வயதிலையும் ரொம்ப மிகுந்த பராக்கிரமசாலியா இருக்கிறாரு. பரிசுத்த ஆவியானவர் இவரை கொண்டு பலத்த கிரியைகளை செய்கிறாரு. ஆனா தன்னுடைய வாலிப பருவத்துல என்ன பண்றாருன்னா, திம்னாத் என்ற ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு பெலிஸ்திய பெண்ணுக்கு பின்னாக போறார். அப்ப அவங்க பெற்றோர் என்ன பண்றாங்க, இல்ல இது தப்பு, அவளை நீங்க திருமணம் செஞ்சுக்க கூடாதுன்னு சொல்லும்போது தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படியாம இவர் என்ன பண்றாரு, இல்ல அந்த பெண்ணை தான் நான் வந்து திருமணம் செஞ்சுப்பேன், அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள்னு ரெண்டு இடத்துல சொல்றாரு. அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள் ரெண்டு இடத்துல சொல்றாரு. ஆனா முடிவு பார்த்தீங்கன்னா எந்த பெண்ணுக்கு பின்னாக இவர் போறாரோ அதே பெண்ணால இவருடைய கண்கள் வந்து பிடுங்கப்படுது. பரிசுத்த ஆவியானவர் அவர் அவரோடு இருக்கும்போது முன்னூறு நரிகளை பிடிச்சு வாளை கட்டி அந்த பெலிஸ்திய நாட்டையே அழிச்சவர் அந்த பெண்ணால கண்கள் பிடுங்கப்பட்டு மாவரைக்க வச்சு சின்ன பசங்க வந்து விளையாட காட்ட வச்சு ரொம்ப லாஸ்டா வந்து மரணம் அடைகிறாரு. ரொம்ப கொடுமையான மரணமா இருக்குது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, ரெண்டு வாலிப சகோதரர்கள், ஒன்று யோசேப்பு, இரண்டாவது சிம்சோன். யோசேப்பு தன்னுடைய வாலிப பருவத்துல வாலிப பருவத்துல ஆண்டவருக்கு பயந்து தன்னுடைய பாவத்தை விட்டு ஓடி போனார். கடைசியா அவருக்கு என்னதம்மா நடந்தது? அந்த தேசத்துல ஒரு பஞ்சம் வருது. பஞ்சம் வரும்போது யார் அவரை சிறையில கொண்டு போய் போட்டாரோ அந்த பார்வோன் ராஜா அவரை கூப்பிட்டு, இந்த தேசம் முழுவதுக்கும் நீ தான் அதிபதியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சிம்மாசனத்துல உட்கார வைக்கிறார்.
தன்னுடைய வாலிப பருவத்துல வாலிப பருவத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்த யோசேப்பு சிம்மாசனத்துல உட்கார்றாரு. தன்னுடைய வாலிப பருவத்துல ஒரு பெண்ணுக்கு பின்னாக சென்ற சிம்சோனன் ஒரு மரணத்தை சந்திக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, வாலிப பருவம்ன்றது ரொம்ப ஸ்பெஷலான பருவம். இந்த பருவத்துல தான் நம்ம எடுக்கிற இந்த பருவத்துல நம்ம எடுக்கிற ஒவ்வொரு டிசிஷனும் நம்ம லைஃப் லாங் வரும். அதனால தான் பிசாசன் என்ன பண்றான்னா கரெக்டாக இந்த ஒரு பருவத்தை வந்து கேட்ச் பண்றான். நம்ம என்ன பண்றோம், இதை இந்த நேரத்தை வந்து நம்ம ஆண்டவரோடு செலவு செலவிடணும், ஆண்டவரோடு நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும். ஆனால் நம்ம என்ன பண்றோம்னா வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு அப்படின்ற ஒரு சோஷியல் மீடியாவில் நம்ம இன்வால்வ் பண்ணிட்டு அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். நிறைய பெண்கள் பார்க்குறோம், இன்ஸ்டாகிராமில் பார்த்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சுட்டு போய் பார்த்தா ரொம்ப அழுகையும் புலம்பலுமான வாழ்க்கையாக இருக்குது. ஆனால் நிறைய பெண்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து இன்னைக்கு நல்ல வாழ்க்கையை வாழறாங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய வாலிப பருவத்தை நீங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. வேதத்துல பிரசங்கி பன்னிரெண்டு ஒண்ணுல வாசிக்கிறோம், நீ உன் வாலிப பருவத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னும் எனக்கு பிரியமானவைகள் அல்ல என்று சொல்லும் வருஷங்கள் சேராததுக்கு முன்னும் நம்ம என்ன பண்ணணுமா, வாலிப பருவத்துல நம்ம சிருஷ்டிகரை நினைக்கணுமா. இந்த பருவத்துல நம்ம ஆண்டவருக்கு ஒப்-, இந்த பருவத்தை நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, உமக்கு யார் சித்தமோ, உமக்கு என்ன சித்தம் அதை நான் செய்றேன், உம்முடைய நோக்கம் என்ன, உம்முடைய திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவரோடு டிராவல் பண்ணணும். நம்ம அப்படி நம்ம பண்ணாம நம்ம ஏதாச்சும் ஒரு சிக்கல்ல போய் மாட்டிட்டோம்னு சொன்னா அந்த சிக்கல் வந்து என்னன்னா ரொம்ப கொடுமையான ஒரு சிக்கலா இருக்கும். அதனால உங்களுடைய வாலிப பருவத்துல நீங்க ஆண்டவரை நினைங்க. இந்த வாலிப பருவத்துல நீங்க ஆண்டவரோடு செலவிடுங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமா உயர்த்துவார். ஆமீன்.